வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதத்திற்கு நிதியிடலை ஒழிப்பது தொடர்பில் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி விடுத்த பணிப்புரை. அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு. பாடசாலைகள் எதிர்வரும் இரண்டாம் தேதி ஆரம்பம், கல்வி அமைச்சு அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிலிருந்து முப்படைகள் நீக்கம், மஹிந்த மீது ஐ எஸ் ஐ எஸ் தாக்குதல் அபாயம் உள்ளதாக பெரமுன கட்சி கொக்கரிப்பு. கேப்பாப்பிலவு படைமுகாமில் நூற்று மூன்று மியன்மார் அகதிகளை தடுத்து வைப்பதற்கு அரசு முடிவு. இனவாதத்தை தூண்டும் சாணக்கியன் தேரர் குற்றச்சாட்டு. அனுரகுமார அரசாங்கத்திற்கு சவால் விடும் ரணில் உதய கம்மன்பில கருத்து. அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசம் மேலும் நீடிப்பு. மேலதிக புகையிரத சேவைகளை மேற்கொள்ள முடியாது வெளியானது அறிவிப்பு. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்து எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட இருக்கும் இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டிற்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கியினது நிதியியல் உளவறிதல் பிரிவினது அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அமைச்சுக்கள், ஒழுங்குமுறைப்படுத்தல் நிறுவனங்கள் மற்றும் சட்ட அமுலாக்கல் முகவராண்மை நிறுவனங்கள் உள்ளடங்கலாக தொடர்புள்ள இருபத்தி நான்கு நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட திட்டங்களை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை நிதியியல் உளவறிதல் பிரிவு இங்கு வலியுறுத்தியது. இலங்கையின் நிதி கட்டமைப்பு இஸ்திரத்தன்மையை பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சர்வதேச நம்பிக்கையினை மேம்படுத்துவதற்கும் அதன் ஊடாக சாதகமான பெறுபேறுகளை பெறவும் பணம் தூயதாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதி இடலை ஒழிப்பதற்கு பலமான மற்றும் செயற்திறனுள்ள கட்டமைப்பொன்று அவசியம் என்று ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அதன்படி பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்திச்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்கு மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். நாடளாவிய ரீதியிலுள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஆராதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி அந்தந்த போலீஸ் பகுதிகளில் உள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள், உதவி போலீஸ் கண்காணிப்பாளர், போலீஸ் தலைமையகத்தைச் சேர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தேவாலயங்களில் அமைக்கப்பட்டுள்ள சிவில் குழுக்களுடன் ஒருங்கிணைந்து தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்படுவார்கள். உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக போலீஸ் விசேட அதிரடி படையினரும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். தேவைப்பட்டால் இராணுவத்தினரிடம் அல்லது ஏனைய பாதுகாப்பு படையினரின் உதவிகளை போலீசார் நாடுவார்கள். இதேவேளை பண்டிகை காலங்களில் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டும் சாரதிகளை பரிசோதிக்க விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகை காலங்களில் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விரிவான பாதுகாப்பு திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது. மத வழிபாட்டு தலங்கள் மற்றும் சன நெரிசலான பகுதிகளில் குற்ற செயல்களை கண்காணித்து அடையாளம் காண்பதற்காக அஞ்சூறுக்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் சிவில் உடை அணிந்து பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஆரம்பிப்பது தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடையும் என்று அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு I S I S தாக்குதல் அபாயம் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இராணுவத்தினரை நீக்கிவிட்டு காவல்துறையினர் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் பிரமுகர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராயும் குழுவிற்கு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தலைவர் எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இதேவேளை அறிக்கைகளின் உண்மைகளை மறைத்து ராணுவ பாதுகாப்பை நீக்கி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் முற்றாக ஆபத்தை விளைவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினரும் நீக்கப்பட்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் மாத்திரம் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த முப்படையினரின் பாதுகாப்பு நீக்கப்பட்டு காவல்துறை உத்தியோகத்தர்களை மாத்திரம் அதற்கென்று ஈடுபடுத்த உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். இதன்படி முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் நேற்று மீள பெறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை மீளாய்வு செய்யப்பட்டு அதற்கேற்ப பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படும் என்று அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது.
முப்படை வீரர்கள் நீக்கப்பட்டாலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் எந்தவிதமான பிரச்சினையும் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது என்றே பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் அதிக செலவு காரணமாக அவர்களின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவே தெரிவிக்கப்பட்டது. எனினும் அரகலய போராட்டத்தை மக்கள் எழுச்சியாக எவ்வாறு மாற்றினார்கள் என்பது தற்போதைய அரசுக்கு தெரிந்தமையால் தங்கள் அரசுக்கு எதிராக அவ்வாறு நடக்காதிருக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அனுர அரசாங்கம் தற்போது முன்னெடுத்துள்ளதாகவே சிங்கள ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. தொடரும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக ஜனவரி பத்தாம் தேதி வரையில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தக அமைச்சர் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் நிலவுகின்ற அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் டிசம்பர் இருபதாம் தேதியுடன் நிறைவடைந்தது. குறித்த காலப்பகுதியில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட அரிசியின் அளவு அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் என்பது குறிப்பிடத்தக்கது. புகையிரத ஊழியர்கள் மற்றும் புகையிரத இயந்திரங்களின் பற்றாக்குறையினால் பண்டிகை காலங்களில் மேலதிக புகையிரத சேவைகள் மேற்கொள்ள முடியாது என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் வேண்டுகோளுக்கிணங்க பாடசாலை விடுமுறை ஆரம்பமானதும் பதுளை, யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன்துறைக்கு பல ரயில் சேவைகளை சேர்க்க திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இண்டிபுலகே தெரிவித்தார். இருப்பினும் ரயில் என்ஜின்கள், ரயில்வே காவலர்கள், என்ஜின் டிரைவர்கள் மற்றும் பணியாளர்கள் பற்றாக்குறையை திணைக்களம் எதிர்கொண்டுள்ளது. இதனால் பண்டிகை காலங்களில் கூடுதல் ரயில் சேவைகளை இயக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவு கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை விசேட புகையிரதம் ஒன்று, பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையில் மற்றொரு விசேட புகையிரதமும் சேவையில் ஈடுபடுவதற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் பதுளைக்கு மற்றொரு விசேட ரயில் சேவை ஈடுபடவுள்ளது. கொழும்பு யாழ்ப்பாணம் ரயில் வாரத்தில் ஏழு நாட்களும் இயக்கப்படும். மேலும் யாழ் தேவி விரைவு ரயிலில் கூடுதல் பெட்டிகள் சேர்க்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மியன்மார் அகதிகள் மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்பல விமானப்படை தளத்திற்கு நேற்று மாலை அழைத்து வரப்பட்டனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நூற்று பதினைந்து பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரை ஒதுங்கியது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். பின்னர் தஞ்சம் கோரிய நூற்று பதினைந்து முஸ்லிம் இனத்தினைச் சேர்ந்த மியன்மார் அகதிகளும் மிரிஹானாய் இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்கான இடவசதி இல்லாத காரணத்தால் இவர்கள் நூற்று மூன்று பேர் இரண்டு பேருந்துகளில் மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு விமானப்படை தளம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்க அழைத்து வரப்பட்டுள்ளனர். குறித்த படகில் நாற்பத்தைந்து சிறுவர்கள், இருபத்தி நான்கு பெண்கள், நாற்பத்தாறு ஆண்கள் உள்ளடங்கலாக நூற்று பதினைந்து பேர் பயணித்துள்ளார்கள். இதனால் கடந்த இருபத்தி ஓராம் தேதியன்று இவர்கள் மீது சட்டவிரோதமாக இலங்கை கடலுக்குள் நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு திருகோணமலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதில் சட்டவிரோத படகு பயணத்திற்கு செயற்பட்டதாக பன்னிரண்டு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கிழக்கில் வாழும் சிங்கள மக்களை தூண்டும் வகையிலும் இனவாதத்தை பரப்பும் விதத்திலும் சாணக்கியன் எம்பி நாடாளுமன்றில் உரையாற்றி வருகின்றார் என்று அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் கதைக்கின்றாரா? இல்லை, மாறாக சிங்கள மக்கள் வாழும் பகுதியை தமது நிலப்பகுதியாக மாற்றிக்கொள்வது பற்றியே கதைத்து வருகின்றார். அப்பாவி தமிழ் மக்கள் வாழுகின்ற கிராமங்கள், அவர்களுக்குரிய வீதி பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் பற்றி அவர் கதைப்பதை நாம் எப்போதும் கண்டதில்லை. மயிலத்தமடு, திவுலபதான உள்ளிட்ட சிங்கள குடும்பங்கள் வாழும் பகுதியை பற்றியே பேசுகின்றார். வாழ்வாதாரம் பற்றி பேசவில்லை. மாறாக சிங்கள மக்கள் வாழ்வது தமது தாயகத்திற்கு பொருத்தமற்ற செயல் என்பதையே காட்டுவதற்கு விளைகின்றார். சிங்கள மக்களை தூண்டும் வகையிலும் விரட்டுவதை இலக்காக கொண்டே கதைக்கின்றார். இனவாதத்தை பரப்புகின்றார். நாட்டை முன்னேற்றுவது பற்றி கதைப்பதில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்திற்கு சவால் விடும் பிரதான நபராக செயற்படலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து குறுகிய காலத்தில் மீட்சி பெற்றமை குறித்து வங்குரோத்து நிலை அடைந்துள்ள உலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆலோசனை பெறுகின்றமை சிறப்பம்சமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ரணில் விக்ரமசிங்க அரசியலிருந்து ஓய்வு பெறவில்லை. இந்த அரசாங்கத்திற்கு சவால் விடுக்கின்ற பிரதான நபராக அவர் செயற்படலாம். ஏனெனில் அவரது பொருளாதார கொள்கைகளையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயற்படுத்துகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு வங்குரோத்து நிலை அடைந்த போது தனிநபராக ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். குறுகிய காலப்பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டது. பல ஆண்டுகளாக வங்குரோத்து நிலையில் உள்ள ஆர்ஜென்டினா, லெபனான், சிம்பாப்வே நாடுகள் இன்றும் வங்குரோத்து நிலையிலிருந்து மீளவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வடமராட்சி கிழக்கு உடுத்துறை ஐந்தாம் பனியடி கடற்கரை பகுதியில் படகு ஒன்று நேற்று கரையொதுங்கியுள்ளது. ஓ எஃப் ஆர் என்ற இலக்கமுடைய படகு ஆட்கள் யாருமற்று கடலில் மிதந்து வந்து கரையொதுங்கியுள்ளதாக அந்த பகுதி மக்கள் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் சங்க சமாச தலைவர் மற்றும் போலீசார் படகை பார்வையிட்டதுடன் நீர்வள திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தினர். இயந்திரமற்று ஆழ்கடலிலிருந்து வருகை தந்து கரையொதுங்கிய இலங்கை நாட்டிற்கு சொந்தமான குறித்த படகை கடத்தல்காரர்கள் கையாண்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிப்பதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி, முடிக்குரிய சுதேசிய குடிகள் விவகார அமைச்சின் பாராளுமன்ற செயலாளர் ஜேமி ஃபெடிஸ்ட்ரி, கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரான்சிஸ்கோ ஜேர்பரா ஆகியோருக்கும் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில் சந்திப்பு கடந்த வார இறுதியில் கனேடிய நாடாளுமன்றில் இடம்பெற்றது. அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பிரதேசத்திலுள்ள வீதி மற்றும் விவசாய நிலங்களில் மண் அகழ்வு இடம்பெற்று வரும் இடங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். கரம்பகத்திலுள்ள விடத்தற்பளை கரம்பக பிள்ளையார் இணைப்பு வீதி மற்றும் விளைநிலங்களின் அண்மை காலமாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. இதனை கண்டித்து பிரதேச மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறித்த விவசாய வீதி பல்நெடுங்காலமாக மணல் வீதியாகவே இருந்து வந்துள்ளதோடு பிரதேச விவசாயிகள் தங்களது விவசாய உற்பத்தி பொருட்களை எடுத்துச் செல்வதற்கு சிறந்த வீதியாக இதனை பயன்படுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் மண் அகழும் இயந்திரத்தின் உதவி கொண்டு இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட டிப்பர் மண்ணானது வீதியிலும் வீதி ஓரங்களிலும் அகலப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்கையில் குறித்த பிரதேசத்தில் சட்டவிரோத மண் அகழ்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர் திருமதி உஷா சுபலிங்கம், கரம்பகம் கிராம அலுவலர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மண் அகழ்வு இடம்பெற்ற இடங்களை பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.